இன்னைக்கு நம்ம மணப்பாறைக்கு வந்திருக்கோங்க. மணப்பாறைனாவே மாட்டு சந்தைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மணப்பாறைனாவே எல்லாத்துக்கும் சொல்லவா தெரியணும், முறுக்குக்கு ஃபேமஸுங்க. இன்னைக்கு மூணாவதாக ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடம் எந்த இடம் பார்க்கலாமா?
மணப்பாறையில் அப்படியே வந்துட்டு இருக்கப்போ வித்தியாசமான நேம் ஒன்று பார்த்தோம். தாத்தா பாட்டி சிறுதானிய உணவுகள் போட்டிருந்தாங்க. அதில் போட்டிருந்தது என்னென்னா சிறுதானிய கஞ்சி வகை, முளைக்கட்டி பயிர் வகைகள் நிறையா போட்டிருந்தாங்க. பட் உள்ளே போய் பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தோணுது. உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. வாங்க உள்ளே போகலாம். மணப்பாறையில் அப்படியே போயிட்டு இருந்தோம்.
சரி.
செட்டப் வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. அதை பார்க்குறப்ப எங்களுக்கு உள்ள வெளில தாத்தா பாட்டி நேரம் போட்டிருந்தீங்களா? ஃபர்ஸ்ட் இந்த நேம் வர காரணம் என்ன, இந்த செட்டப் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
இதெல்லாம் வந்து நம்மளுடைய பழைய கால குடிசை அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்த விஷயம். தாத்தா பாட்டியுமே பழசு. ஸோ அந்த பழமையை வந்து மறக்கக்கூடாது. நாம இந்த வழியில தான் வாழ்ந்து வந்தோம் அப்படிங்கிறத வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு சொல்லணும். அதே நேரத்துல இந்த மாதிரி வாழ்ந்தோம்னா அன்னைக்கு வாழ்ந்தவங்க எப்படி வந்து ஆஹ் தொண்ணூறு நூறு வயசு வரை இருந்தாங்களோ அதே மாதிரி ஆஹ் நாமளும் வாழலாம் அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்காக இந்த செட்டப்.
செட்டப்பே ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்குது.
எஸ்,
சரி, இப்போ இந்த செட்டப்ல நீங்க என்னென்ன சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நிறைய சிறுதானியங்கள்ல கஞ்சி வகைகள், கூழு, இதெல்லாம் செய்யறதுக்கு பெருசா எதுவும் பொருட்கள் தேடணுங்கிறது இல்லை.
உங்களுக்கு
நிறைய அங்க கலெக்ட் பண்ணி அதை பண்ணணும், இந்த வேலையெல்லாம் பெருசாலாம் கிடையாது. நீங்க வந்து தானியத்தை வந்து உடைக்கிறீங்க, அதை வந்து தண்ணி காய வச்சு அப்படியே கொதிக்க வைக்கிறீங்க, அப்படியே சாப்பிடணும். தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்தா போதும். ரொம்ப சிம்பிள். அதில் கஞ்சி வகைகள் இருக்கு. அடுத்து இப்போ கொஞ்சம் இது வரக்கூடிய ஜெனரேஷன் வந்து கொஞ்சம் டேஸ்டா கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு சில சூப் வெரைட்டி பண்றோம்.
ஆமா,
ஸோ பழைய கால சூப் முறை தான் இப்போ நம்ம பண்றோம். ஆனா இதுல கொஞ்சம் ஆஹ் வேலைகள் வந்து சில சில பொருட்கள் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இதனால வந்து என்னன்னா இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கும் வந்து ஃபுட்டு வந்து பிடிக்கும். அதனால சூப் வெரைட்டிஸ்.
நிச்சயம்.
அப்புறம் வந்து பாரம்பரிய அரிசியில வந்து பொங்கல், ஸோ இனிப்பு பொங்கல்.
ம் ம்
இப்போ இந்த ஒரு பருப்பு வகைகள்ல சில வகைகள் இருக்கும். அப்புறம் வந்து பாயச வகைகள் இருக்கும். இப்போ இதை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹியூமன் பாடிக்கு தேவையான எல்லாமே கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீனு, மினரல்ஸு, ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நிறைய விட்டமின்ஸ்.
எல்லாமே.
ஸோ இன்னைக்கு அது எல்லாமே இல்லை நம்ம இல்லை. இதெல்லாம் மேட்ச் பண்ற மாதிரி மார்னிங் டிஃபன் வந்து பண்ணுவோம். டிஃபன்ல உங்களுக்கு இது எல்லாமே வந்து
நீங்க நீங்க சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் முதற்காலே நீங்க எதில் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மண்பானையிலேயே நீங்க கொடுக்குறீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. இதோட நோக்கம்
இல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ்.
ம்.
என்னன்னா இந்த பொருளை யூஸ் பண்ணும்பொழுது ஒரு ஹியூமனுக்கு இருக்கிற மன ரீதியான எக்ஸசைஸ் வந்து சூப்பரா இருக்கும்.
எப்படி?
ஆஹ் இப்ப இந்த பொருளை எடுக்கிறப்ப, வைக்கிறப்ப, கழுவுறப்ப நிதானம் இருக்கும், இல்லைன்னா உடஞ்சிரும்.
ஆமா, உடைஞ்சிரும்.
அப்ப இந்த பிராக்டிஸ் வந்து ஒரு மனுஷனுக்கு வேற என்ன செய்யும் அப்படின்னா, கோவம் வர்றது, டென்ஷன் ஆகுறது, இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும்.
ம். ம்.
ஆஹ் முக்கியமா அன்னைக்கு இருந்தவங்க ஆண்களை விட பெண்கள் வந்து ஒரு ஃபேமிலியை ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப கவனமாகவும் பாத்துக்கிட்டதுக்கு காரணம் அவங்க அதிகமா மண்பானைகள்.
இப்பெல்லாம் வந்து சண்டை வந்துச்சுன்னா அப்படியே பாத்திரத்தை போட்டு உடைப்பாங்கல்ல, இப்ப மண்பானை போட்டு உடைக்க முடியாது, அந்த மாதிரி கான்செப்ட்.
ஆமா.
ஓகே,
ரெண்டாவது, இதுல வந்து நீங்க இப்ப சூடா வச்சீங்கன்னா அந்த சூடை வந்து ரொம்ப நேரம் சூடாவே வச்சிருச்சு. கூலா வச்சீங்கன்னா அது கூலிங்கா வந்து வச்சு
ஃப்ரிட்ஜோ ஒரு ஹீட்டரோ தேவை கிடையாது.
ஆஹ் தேவையே இல்லை. அதே மாதிரி நீங்க பருப்பு வகைகள் முளை கட்டுறீங்கன்னா இது உள்ள வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு லாக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ரெண்டு நாள் ஆனாலும் வதங்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஒரு உயிர் வளர்றதுக்கு தேவையான எல்லா இடமும் இதுக்குள்ள இருக்கு.
எல்லாமே.
ஏன்னா இது ஒரு மண் மண்ணால் ஆனது.
ம்.
அப்ப இதுல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, மாவு வகைகள், கஞ்சி வகைகள்லாம் செஞ்சு உள்ள வைக்கும்போது நிறைய மைக்ரோப்ஸ் வந்து டெவலப் ஆகும். இப்ப தயிர் வந்து பால் தயிரா மாறுறதுக்கு மைக்ரோப்ஸ் வேலை செய்யும், பாக்டீரியாஸ்.
ம்.
ஸோ அந்த பாக்டீரியா மாதிரியான நம்ம உடம்புக்கு நல்லது செய்யற பாக்டீரியாஸ் வந்து இதுல டெவலப் ஆகும்.
ஓ. ம்.
இப்ப நீங்க அங்க பானை வச்சிருப்போம், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பானை ஃபுல்லா தண்ணி வச்சுட்டு அதுல வந்து ஒரு சில மைக்ரோப்ஸை வந்து நானே வந்து உள்ள வந்து போடுவேன்.
ஆ ஆ. ம். ம்.
ஸோ அது ரொம்ப சிம்பிள். எங்க இருந்து எடுக்கலாம் அப்படின்னா, நீங்க வேறு நிறைய வேறு இலைகள் இதெல்லாம் வந்து அவிச்சோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு நியூட்ரிஷன், அந்த நியூட்ரிஷனை சாதாரண தண்ணியில சேர்க்கும் போது அந்த தண்ணியில இருக்கிற பாக்டீரியாஸ் வந்து அந்த நியூட்ரிஷன் சாப்பிட்டு டெவலப் ஆயிடும்.
ம். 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 ஓ.
ஸோ அதை நம்ம குடிக்கிறப்போ நம்ம உடம்புக்குள்ள அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் உள்ள போய், ஏன்னா ஒரு மனுஷனுடைய வெயிட்ல வந்து நார்மலா இருக்கிற ஒரு அறுபதுல இருந்து ஐம்பது வெயிட் இருக்கிற ஒரு மனுஷனோட ஹியூமன் பாடியில தேர்ட்டி கிலோ வந்து என்ன இருக்குன்னா மைக்ரோப்ஸ் தான் இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த மைக்ரோப்ஸ் வந்து டெவலப்புக்கு அதுக்கு தேவையான சத்துக்கள் தேவைன்னா நம்ம இந்த மாதிரியான உணவு வகைகளை மண்பானையில வச்சு சாப்பிடணும்.
ம். இதோட விலை அப்படிங்கிறப்போ பாக்குறப்போ எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்ல, இப்ப நார்மலா வந்து மணப்பாறை அப்படிங்கிறது பெரிய சிட்டி கிடையாது, நார்மல் பீப்புள் இருக்கிற இடம். நான் வந்து விலை நிர்ணயிக்கிறது வந்து அந்த கடையில அவ்வளவு ரேட் போகுது, இந்த கடையில இவ்வளவு போகுது அப்படிங்கிறத வச்சு நான் வந்து ரேட் போடுறேன்.
ம். இந்த மாதிரி.
என்னோட ரேட் ஃபிக்ஸிங் வந்து எனக்கு கிடைக்கிற மூலப்பொருள் எங்க இருந்து கிடைக்குது, ஸோ அதோட விலை எவ்வளவு, நான் இங்க ஒரு மேன் பவர், அதுக்கப்புறம் இங்க இருக்கிற அந்த ரெண்ட், இதுக்கெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு பொருளுக்கு இவ்வளவு விலை வச்சோம்னா என்ன விலை வைக்கலாம்னு நான் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்னோட கால்குலேஷன் படி இங்க இருக்கிறது எல்லாமே இப்ப இந்த பவுல் நிறைய நான் ஒரு கஞ்சி கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு இருபது ரூபாய் கொடுத்தேன்னா எனக்கு வந்து கட்டுப்படியாகும்.
ம். ம். ஓ, இது ஃபுல்லா இது ஃபுல்லா வந்து கஞ்சி குடிக்க இருபது ரூபா.
இருபது ரூபாய் போட்டாலே எனக்கு கட்டுப்படியாகும்.
ம்.
ஆனா இதே நீங்க சென்னையில பண்ணீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது.
ஆஹ் ஆனா மேக்சிமம் எல்லாரும் தோசை எவ்வளோ பணியாரம் எவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்றது எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு கடையில எவ்வளோ விற்கிது, அந்த கடையில விற்கிறத விட நான் கம்மியா வித்தேன்னா என் கடை நல்லா வியாபாரம் போகும், அப்படிதான் ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க.
பக்கத்து கடை நல்லா இருக்கும்.
நான் அப்படி ஃபிக்ஸ் பண்ணல. எனக்கு கிடைக்கிற மூலப்பொருள், அப்ப என்னோட ஃபார்ம்ல இருந்து நான் கம்பு விளைய வச்சு எடுக்கிறேன்னா நான் அதை வந்து வேல்யூ பண்ணி ஒரு கூழாவோ கஞ்சியாவோ இல்லை தோசையாவோ பண்ணும்போது ஆஹ் என்ன ரேட்டோ அந்த ரேட்டை வச்சு தான் நான் ஃபிக்ஸ்.
அதுக்குள்ள ரேட் எவ்வளோ, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
இப்போ இதுலயே வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரகு தெனை சாமையிலலாம் கஞ்சி பண்ணனா முப்பது ரூபா போடுவேன்.
ம்.
கம்பு சோளம்லாம் போட்டால் இருபது ரூபா போடுவேன். ஏன்னா கம்பு சோளம் நம்ம ஃபார்ம்லேயே விளையுது.
ஓ சூப்பர்.
தெனை சாமையெல்லாம் நான் தொண்ணூறு ரூபா நூறு ரூபா கடையில் கொடுத்துவாங்க. இப்போ என்னோட கால்குலேஷன் படி பார்த்தோம்னா முப்பது ரூபா போட்டோம்னா இதை நான் எங்க அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஃபார்மரும் அப்ளை பண்ணணும். அவங்க நிலத்துல எவ்வளவு விளையுதோ அந்த நிலத்தோட விளையிற காயோட ரேட்டை அந்த ஃபார்மரு அவர் செலவு பண்ண காசை வச்சு என்னோட காய் இந்த ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ற மாதிரியான ஒரு சூழல் வந்து நம்ம சமூகத்துல வந்துச்சுன்னா தான் ஃபார்மர்ஸ்க்கு வந்து லாபம்.
நல்லா இருக்கும். அதான் எல்லாம் எதிர் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப
ஒரு டீ பண்ணும். ஆக்சுவலா நீங்க டீ அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணணும்னா, தேநீர்ன்றது தேயிலையில இருந்து எடுக்கிறதெல்லாம். நீங்க டீ வந்து நம்ம காடுகள்ல இருக்கிற எல்லா இலைகள்ல இருந்துமே டீ இருக்கு. அது நமக்கு டீங்கிற பிளேவர் எதுல இருந்து கிடைக்கணும்னா அந்த அந்த இலை வந்து துவர்ப்பு தன்மை உள்ளதா இருக்கும்.
துவர்ப்பு தன்மை உள்ள அனைத்து இலையிலிருந்தும் எடுக்கலாம்.
ஆஹ் எந்த பொருள் இருந்து கொய்யால இருந்து எடுக்கலாம், நாவல் கொட்டையில எடுக்கலாம், தண்ணீர் விட்டானத்துல இருந்து ஒரு கிழங்கு இருக்கு எடுக்கலாம், செம்பருத்தி எடுக்கலாம், சங்குப்பூ எடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு வகையான டேஸ்ட்டை வந்து பாலோட மிக்ஸ் பண்ணுறது.
ம்.
அது இப்ப நான் சொன்ன எல்லா டீயுமே இங்க கிடைக்கும். டெய்லி ஒரு ஒரு டீ.
ஓ பரவாயில்ல.
ஸோ இதுக்கான மூலப்பொருள் கலெக்ட் பண்ணி அதை பவுடர் பண்ணி என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா டீ தூளுக்கு பதிலாக இதை ஆட் பண்றோம். இது வெள்ளை சக்கரை கிடையாது, வெள்ளை சக்கரை ஆமா, நாட்டு சக்கரை யூஸ் பண்றோம், மண்டை வெல்லம் யூஸ்
ஆ, நாட்டு சக்கரை. நல்லது. இது வந்து என்னது? பணியாரம் தெரியுது.
இது ஆக்சுவலா இனிப்பு பணியாரம், கார பணியாரம்.
ம். இது இனிப்பு பணியாரம் நார்மலாக நம்ம போடுறது.
ஆமா, நீங்க நார்மலா அரிசி ஊற போடும் பொழுதே அதோட வந்துட்டு
ஆ.
மில்லட்ஸ் வந்து சேர்த்து ஊற போட்டோம்னா இந்த மாதிரியான வெரைட்டிஸ் வந்து நம்மளால கொடுக்க முடியும்.
ம்.
ஒரு நாளைக்கு கம்புல பண்ணலாம், சோளம் பண்ணலாம், கேழ்வரகு பண்ணலாம்.
இது வந்து என்ன தானியம்?
இது மில்லட்ஸ் எல்லாமே எல்லா.
இல்லை, எல்லா தானவா தானியம்.
இப்போ நீங்க மாவு ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்து டக்குன்னு கெஸ்ட் வந்துடுறாங்க, பணியாரம் நிறைய தேவை அப்படின்னா அரைச்சி வச்சிருக்க மாவோட நீங்க இந்த இந்த அரைச்சிருக்கிற பவுடரு மாவையும் மிக்ஸ் பண்ணி உடனே பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ நம்ம இன்னைக்கு கார்போஹைட்ரேட் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
இது இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் நிறைய இருக்கு. இது வந்து இது கொள்ளு.
ம்.
இது வந்து ஒரு ஒரு பயிரும் வந்து டெய்லி ஒன்று வைப்போம் மாற்றி மாற்றி.
ம். பரவாயில்ல. இது வடை, இது வடை என்ன எதான் வடை?
இது கொள்ளுல வடை, கொள்ளுல வடை.
கொள்ளு வடை.
இதுல ஒரு பிளஸ் என்னன்னா, நீங்க உளுந்த வடையோ இல்ல நார்மல் பருப்பு வடையோ போட்டீங்கன்னா பேப்பரை வச்சு இப்படி அழுத்துனீங்கன்னா அந்த ஆயில் வந்து பேப்பர்ல பார்க்கலாம்.
ம். ம்.
ஆனா இதை இதுல பண்ணீங்கன்னா பேப்பர்ல ஆயில் ஒட்டாது.
கொள்ளுக்கு இருக்கிற எஃபெக்ட் என்னன்னா ஒட்டாது.
இப்போ கையில் எடுத்து கையில் ஆயில் எல்லாம் கிடையாது. ஆமாம்.
அப்ப என்ன அர்த்தம்னா இதை அப்சர்வ் பண்ணாத ஆயில உள்ள இருக்கிற பொருளை மட்டும் அவிக்கும். அப்ப நம்ம சாப்பிடும்போது டெய்லி பேஸ்ல இந்த மாதிரியான ஃபுட் எடுக்கும்போது ஆயில் வந்து கம்மியா தான் உள்ள போகும்.
ம் ம்
அப்போ ஆயில் கம்மியா எடுத்தோம்னாலே தேவையில்லாத கொலஸ்ட்ரால் வந்து பாடியில சேராது. ஆயில தேவை, கொலஸ்ட்ரால் தேவை. அந்த கொலஸ்ட்ரால் எங்கிருந்து எடுக்கணும்னா இங்க நிலக்கடலை, எள்ளு, இது மாதிரியான பொருளை சாப்பிட்டு தான் நம்ம உடம்புக்கு ஸோ அப்பதான் இந்த ஜாயிண்ட்டுக்கெல்லாம் அந்த ஆயில் தேவை.
ஆ இல்லை. ம் ஓ
ஆனா நம்ம சாப்பிட்ற ஆயில் தான் எங்க இருக்குன்னா சைட்ல, பேக்ல, தொப்பை, இந்த மாதிரி.
ம் இப்போ இது இப்போ உள்ள தலைமுறை ஜென்ரேஷனுக்கு இது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்ல
இப்போ ஏன்னா மேக்ஸிமம் எல்லா பேருமே இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி அந்த ஃபீல்டு அந்த லைனுக்கு போயிட்டாங்க, ஐஸ்கிரீம் அந்த மாதிரி போயிட்டாங்க எல்லாமே. அதான் விரும்புகிறாங்க எல்லாரும். அவங்க விருப்பத்துக்கு இது ஈடாகுமா?
கொஞ்சம் அவேர்னஸ் வேணும், அவ்வளவுதான். ஆனா என்ன ஒரு இன்னைக்கு செட் ஆகுமா அப்படின்றது எப்பன்னா அவங்க உணர்ந்தால் மட்டும்தான். அது கண்டிப்பா வந்து முன்னாடி எல்லாம் ஒரு எபோவ் ஃபார்ட்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறவங்களுக்கு தான் சுகர் ப்ரெஷர் இருந்துச்சு, அவங்களால வந்து உணர முடிஞ்சுச்சு.
ம் சரி சரி.
ஆனா இன்னைக்கு நிறைய பாக்குறாங்க.
எல்லாத்துக்குமே. ஆமாம் ஆமாம், அது ஒரு பெரிய
அதனால ஹாஸ்பிட்டல்னு போக ஆரம்பிச்ச எந்த யங்ஸ்டரும் கண்டிப்பா மாறிதான் ஆகணும்.
மாறிதான்.
மெடிசன்ஸ் மட்டும் இதுக்கு வந்து தீர்வு கிடையாது. அதனால இது காலம் தான் பதில் சொல்லும். இப்ப இந்த ஷாப்புமே யாருன்னா ஹேமபிரியா இவங்க.
ஓகே.
ஸோ இவங்க தான் வந்து இந்த கடையோட பொறுப்பாளராக கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
ஆக்சுவலாக இவங்க போன வருஷம் தான் டிகிரி முடிச்சாங்க. இப்போ முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கடையை வந்து பாக்குறதுக்கு வேலை செய்யறதுக்கு கொடுக்குறோம்.
ஓ சூப்பர்.
இது மாதிரி யங்ஸ்டர்ஸ் யாரு முன்ன வந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி.
ஓ, நீங்கள் வந்து ஒர்க்கும் கொடுக்குறீங்க, பரவாயில்ல.
ஆமாமா, ஒர்க் இல்ல, அந்த கடையை அவங்களுக்கு தான், அது பிசினஸ் அவங்களுக்கு.
ஓ,
ஸோ அவங்களே பண்ணட்டும், என்ன சப்போர்ட் வேணுமோ அதை நம்ம பண்ணதுக்கு தயார்.
நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, தாத்தா பாட்டியில் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நிச்சயமாக இந்த ஜென்ரேஷனுக்கு இது தேவை தேவை. நீங்கள் இதை மேலும் நிறையா இடத்துல நிறையா பிரான்ச்சு தொடரணும். இதை மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் உண்டாக்கணும்.
கண்டிப்பா.
Thank you.
Thank you.
அண்ணா, இப்போ நம்ம தாத்தா பாட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஆஹ் இந்த உணவு எப்படிண்ணே இருக்கு?
நல்லா இருக்குண்ணே. நாங்கள் வந்து கடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நாங்கள் என்ன என்னடா போர்டை பார்த்து தாத்தா பாட்டி கடை அப்படின்ட்டு இருந்துச்சு.
சரிண்ணா.
என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றதுக்காண்டி தான் சும்மா போர்டை பார்த்துட்டு உள்ளே வந்தோம்.
சரிண்ணா.
உள்ளே வந்தோம். இப்போ இந்த மாதிரி இந்த டைமில், அதாவது எப்படி சொல்கிறது, ஜங்க் ஃபுட்லாம் அதிகமாக, ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் அதிகமாக சாப்பிட்ற டைம் அதிகமாக போயிட்டுருக்கு. ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு எங்களுக்கே எங்களுக்கே தோணும், வீட்டிலலாம் ஹெல்த்தியாக பண்ணி தர மாட்டாங்களா அப்படின்னு. அதுக்காக அவங்க மெனக்க ரொம்ப மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். அதனால சரி நாங்களே ஒரு சில இடத்துல கேட்போம் அப்படின்றதுனால இங்கே இங்கே வந்து பார்த்தா எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. மற்றபடி ஒயிட் சுகர்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். அண்ணாட்ட ஒவ்வொரு விஷயமும் கேட்போம். ஒரு நல்ல விஷயத்த சாப்பிட்றோம்டா அப்படின்னு நினச்சி சாப்பிட்றோம்.
நல்லது.
அடிக்கடி டெய்லி வந்துடுவோம். அதனாலே.
அண்ணா, நீங்கள்?
அவர் சொன்னதான், அதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, நல்லா இருக்கு.
உண்மைதான், அது எங்கேயோ போயிட்டு இருக்கு. பாரம்பரியம் இருக்குல்ல, பாரம்பரிய உணவு, பழைய உணவு, இதுவும் ஒரு நல்லது தானே. சாப்பிட்ற எதோ சாப்பிட்றோம், பார்க்குறோம். இது பத்து ரூபா கம்மியான ரேட்டு கம்மி.
ம்.
இதுக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு.
ரேட்லாம் எவ்வளோண்ணா போடுறாங்க?
ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா அந்த மாதிரி சாப்பாடுனா ஒரு நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஆ, அந்த மாதிரி.
உங்கள் பகுதியில் இதுபோன்று வேறு ஏதேனும் வித்தியாசமான நிகழ்வுகள் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.